ஆகஸ்ட் மாதத்திற்கு முன் விநியோகிக்கப்படும் சாரதி அனுமதி பத்திரங்கள். வீட்டில் தனியாக இருந்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை வெளியான காரணம். வேலை பறிபோகும் நிலை, அரச ஊழியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. பால் தேநீர் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பில் 1371 முறைப்பாடுகள். வவுனியாவில் கொள்ளை, வீட்டில் திருடப்பட்ட 60 பவுன் நகைகள் வீட்டின் கூரையிலிருந்து மீட்பு. இலங்கைக்கு பணம் அனுப்புவதில் புலம்பெயர் தமிழர்களின் திடீர் முடிவு. யாழ்ப்பாணம் அளவெட்டியில் எரிகாயங்களுடன் முதியவரின் சடலம் மீட்பு. தற்போதைக்கு தேங்கி கிடக்கும் விண்ணப்பங்களுக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்னதாக விநியோகிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெகு விரைவில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் அரசு நிறுவனங்களில் கூடுதல் வருமானம் ஈட்டும் நிறுவனமாகவும் துறைமுகம், சுங்க திணைக்களம் போன்ற முக்கிய பல நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டதுமான நிறுவனமாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் குறிப்பிடத்தக்க சேவை ஒன்றை ஆற்றி வருவதாகவும் அமைச்சர் பந்துல குணவர்தன தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹொரண வீதியகொட பிரதேசத்தில் வீடொன்றில் தனியாக இருந்த பெண்ணொருவர் எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஹொரண வீதியாகொட பகுதியில் வசித்து வந்த 63 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் வீட்டின் பக்கத்து வீட்டு நபர் ஒருவரே இந்த குற்றத்தை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சில அரசு அதிகாரிகள் வேண்டுமென்றே காலதாமதமாக வேலை செய்கிறார்கள். வேலை செய்ய முடியாதவர்களை நீக்கிவிட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்களை பணியில் இணைத்துக் கொள்ள சொல்கிறேன் என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹம்பகா மாநகர சபையில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் ஹம்பகா மாநகர சபையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு அதிகாரிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கம் மாறப்போகிறது என்று. இல்லை, அரசாங்கம் அப்படியே இருக்கும். இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் மட்டுமே நடக்கும். சில அரசு அதிகாரிகளின் தவறான முடிவுகளினால் அரசாங்கமும் மக்களும் பாரிய நட்டத்தை எதிர்கொள்கிறார்கள். அதிகாரிகள் செய்யும் இவ்வாறான தவறுகளால் இறுதியில் மக்களால் குற்றம் சுமத்தப்படுவது அரசியல்வாதிகள் தான். சில அரசு நிறுவனங்களில் அதிகாரிகளின் அதிகாரத்துவம் காரணமாக அபிவிருத்தி திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக ஹம்பகாவில் கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பராமரிப்பு பணிகள் இன்று வரை முடிக்கப்படவில்லை. இது தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் முன்னாள் மாநகர சபையின் மக்கள் பிரதிநிதிகளிடம் இருந்து எனக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. நகர சபையில் 5 டிராக்டர்கள் உள்ளன. இன்று ஒரு டிராக்டர் மட்டுமே இயங்குவதாக கூறப்படுகிறது. மீதமுள்ள 4 டிராக்டர்களை ஏன் இதுவரை பெற முடியவில்லை? ஹம்பகாவில் உள்ள ஏனைய உள்ளூராட்சி நிறுவனங்களில் இவ்வாறான பிரச்சினைகள் வருவதில்லை. ஹம்பகா பிரதேச சபை, மினுவாங்கொட நகர சபை, உள்ளூராட்சி சபையின் பணிகள் முறையாக நடைபெற்று வருகின்றன.
அபிவிருத்தி திட்டங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. ஆனால் கம்பகா நகர சபையின் பணிகள் எப்போதுமே தாமதமாகவே நடைபெறுகின்றன. அதிகாரிகளின் பலவீனமே இதற்கு காரணம். இதில் அதிகாரிகள் வேண்டுமென்றே காலதாமதம் செய்கிறார்கள். நகரசபை எடுக்கும் முடிவுகளை முறையாக செயற்படுத்த வேண்டும். அதிகாரிகள் வேலை செய்யாததால் மக்கள் எங்களை திட்டுகிறார்கள். இலங்கையின் அனைத்து ஆளுநர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் கம்பகா மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டத்தை அனைத்து மாவட்டங்களிலும் ஏற்றுக்கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளின் கடின உழைப்பால் இன்று நடந்துள்ளது. சில அதிகாரிகள் வேண்டுமென்றே காலதாமதம் செய்கிறார்கள். முடியாதவர்களை நீக்கிவிட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்களை போட சொல்கிறேன். நான் பிரயாணம் செய்யும் போது வேலை செய்யக்கூடியவர்கள் குழுவாக இருக்க வேண்டும். அதிகாரிகளின் தாமதத்தால் அரசுக்கு எவ்வளவு இழப்பு. ஒருங்கிணைப்பு குழுவின் முடிவுகளுக்கு அதிகாரிகள் செவிசாய்ப்பதில்லை. எடுக்கும் முடிவுகள் வெறும் பேச்சில் எடுக்கப்பட்ட முடிவல்ல, முடிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைப்பு சலுகையை நுகர்வோருக்கு வழங்கும் வகையில் ஒரு கோப்பை பால் தேநீரை 80 ரூபாவுக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்களிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அத்துடன் டொலரின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்ததன் காரணமாக இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் பால்மா இறக்குமதியாளர்கள் பால்மாவின் சில்லறை விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். அண்மை காலமாக பால்மா விலை உயர்வு காரணமாக பால் தேநீர் அருந்துவதற்கு ஹோட்டல்களுக்கு வருவதை மக்கள் தவிர்த்து வந்தனர். தற்போது அந்த நிலை மாறி மீண்டும் 80 ரூபாவுக்கு ஒரு கோப்பை பால் தேநீர் குடிக்கும் வாய்ப்பு மக்களுக்கு கிடைத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டின் 4 மாதங்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான 1371 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. முறையான அனுமதியின்றி வெளிநாடு வேலைகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்தல், சரியான வேலை உத்தரவு இல்லாமல் வெளிநாட்டு வேலைகளை வழங்குவதற்காக பணம் வசூலித்தல், சுற்றுலா விசா மூலம் வெளிநாட்டு வேலைகளுக்கு மக்களை வழிநடத்துதல் போன்ற முறைப்பாடுகள் பணியகத்திற்கு கிடைத்துள்ளன. 680க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளுக்காக மோசடி செய்பவர்களுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்வதற்கும் பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்போது வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மோசடி தொடர்பில் 28 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளதுடன் பணியகத்தின் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இன்றி நடத்தப்பட்டு முறையான பணி உத்தரவை பெறாமல் வெளிநாட்டு வேலைக்கு ஆட்சேர்ப்பு செய்த 8 முகவர் நிலையங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதென பணியகத்தின் சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். வவுனியா நகரசபையின் முன்னாள் உபநகர பிதாவின் வீட்டில் திருடப்பட்ட 1 கோடி ரூபாய் பெறுமதியான 60 பவுன் நகைகள் அவரது வீட்டு கூரையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். புளொட் அமைப்பின் மத்திய குழு உறுப்பினராக வவுனியா நகரசபையின் முன்னாள் உபநகர பிதா அவர்களின் கோவில் குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பகல் 60 பவுன் நகையும் கடவுச்சீட்டு ஒன்றும் திருடப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளரால் வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாட்டை அடுத்து வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். குறித்த விசாரணைகளின் போது அவர்களது வீட்டில் இருந்த CCTV கேமராக்களும் காணாமற் போயிருந்தமை தெரியவந்தது.
விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் திருடப்பட்ட குறித்த வீட்டின் கூரை பகுதியின் கீழ் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 60 பவுன் நகைகளும் மீட்கப்பட்டுள்ளதுடன் கடவுச்சீட்டும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் வீட்டில் நின்றவர்களும் மற்றும் வெளிநாட்டில் இருந்து வருகை தந்து தங்கியிருந்த அவர்களது உறவினர் ஆகியோர் போலீசாரால் தீவிர விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். நகைகள் மீட்கப்பட்டு போலீஸ் நிலையத்தில் உள்ளதுடன் அதனை நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை எடுத்துள்ளதுடன் இச்சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்தனர். இலங்கைக்கு பணம் அனுப்பும் புலம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி எம். கணேசமூர்த்தி தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையிலிருந்து மிகப்பெரிய எண்ணிக்கையிலான தொழில்வாண்மையாளர்களும் கல்வி கற்றவர்களும் வெளியேறியுள்ளனர். இப்போதும் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு வேறு நாடுகளுக்கு சென்றவர்கள் தமது குடும்பங்களுக்கு பணம் அனுப்பும் போது இலங்கையில் வெளிநாட்டு பணங்களின் புழக்கம் அதிகரிக்கும் நிலை தொடர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக கூறினார். இலங்கையிலிருந்து மக்கள் வெளிநாடுகளுக்கு சென்றால் பரவாயில்லை, வெளிநாட்டு பணம் அனுப்பினால் போதும் என்ற மனப்பாங்கில் அரசாங்கம் உள்ளதாக கூறினார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அளவெட்டி தெற்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் முழுமையாக எரிந்த நிலையில் முதியவர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்று மாலை மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது அதே பகுதியைச் சேர்ந்த ஐயம்பிள்ளை தேவராசா என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் தனது மகளுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் அவரது மகள் வெளியே சென்றிருந்த போது முதியவர் பீடி புகைப்பதற்கு முயன்ற வேளை படுக்கையில் தீப்பற்றி தீ விபத்திற்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதோடு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.